நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து IDBI பேங்க்லேருந்து recruitment. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ போஸ்ட்டு, என்ன கல்வி தகுதி அப்படிங்கிற ஒரு தகவல் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபோட லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி எல்லா முழு தகவலை பார்த்துக்குங்க. உங்களுக்கு பயன் இல்லைனாலும் மற்ற நண்பர்களுக்கு, உங்களுடைய ஃப்ரெண்டுக்கோ அல்லது தெரிந்தவர்களுக்கோ இந்த recruitment வந்து பயன்படும். இதை ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ பதிவு. கல்வி தகுதி எனி டிகிரி தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது எஸ்சி எஸ்டி தவிர மற்றவங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட்டும் எஸ்சி எஸ்டிக்கு ஐம்பது சதவீதமும் டிகிரியில் மார்க் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி பதினெட்டாந்தேதி லாஸ்ட் டேட்டு. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். அதே மாதிரி சம்பளம் எல்லா டீட்டெயிலும் வந்து அந்த லிங்க்கில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு இருக்குது. நண்பர்கள், வங்கி பணிக்காக நிறைய பேர் தெரிஞ்சவங்க படிச்சிருப்பாங்க, யாரும் தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தகவல். நன்றி நண்பர்களே. இந்த தகவல் யாராவது ஒருத்தருக்காவது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் பதிவிடுறேன். நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.